குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது வர்க்கோத்தம சூட்சுமங்கள். இந்த வர்க்கோத்தமம் பெற்ற ராசியோ கிரகங்களோ எந்த நிலையில் நம்மை கொண்டு செல்லும் என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர பாதத்தில் இடம்பெற்று ஒரு குறிப்பிட்ட ராசி வீட்டில் நிற்கிறது என்று எடுத்துக்கொண்டால் அந்த கிரகம் நவாம்ச கட்டத்திலும் அதே ராசி வீட்டில் இடம்பெற்று இருந்தால் அந்த அமைப்பைத்தான் வர்க்கோத்தமம் என்று அழைக்கிறோம். எளிதாக சொல்வதானால் ஒரு கிரகம் ராசி கட்டத்திலும் நவாம்ச கட்டத்திலும் ஒரே இடத்தில் இருப்பதை வர்க்கோத்தமம் என்று அழைக்கிறோம். வர்க்கோத்தமம் ஏற்படுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். வர்க்கோத்தமம் பெற்ற கிரகங்களின் தசையோ புக்தி காலங்களிலோ ஜாதகருக்கு மிகவும் யோகமான நற்பயன்களை தருவார்கள். நான்கு, ஒன்பது, பத்து ஆகிய வீடுகளில் அவற்றின் அதிபதி வர்க்கோத்தமம் பெற்றால் நல்ல யோகமான பலன்களை ஜாதகருக்கு கண்டிப்பாக வழங்குவார்கள். லக்னத்துக்கு சுபராக நட்பு அல்லது ஆட்சி அல்லது உச்சம் பெற்று வர்க்கோத்தமம் பெற்றால் இத்தகைய வர்க்கோத்தமம் முழு வலுவை பெற்றது என்பது பொருள். இத்தகைய அமைப்பு ஜாதகருக்கு மிகவும் யோகமான பலன்களையே தரும். ஏழாம் வீட்டு அதிபதி ராசி வர்க்கோத்தமம் பெற்றிருந்தால் வாழ்க்கை துணை அழகான முகம் மற்றும் உடல் அழகான அமைப்புடன் அமைய பெறுவார்கள். சூரியன் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் உயர்ந்த பதவி அல்லது வளமான தொழில்கள் இவர்களுக்கு அமையும். லக்னம் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் நீண்ட ஆயுளும் செல்வமும் செல்வாக்கும் இவர்களை வந்தடையும். சூரியன் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் குடியரசுத் தலைவர், முதன்மை அமைச்சர், அமைச்சர், நகர் நகர அல்லது ஊராட்சி மன்ற உறுப்பினர் மற்றும் அரசியலில் பெரும் பதவி வகிப்பார்கள். சந்திரன் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் திடமான மன வலிமையும் கதை கவிதை எழுதும் கலை ஆற்றல், நல்ல கற்பனை திறனும் இவர்களுக்கு இருக்கும். செவ்வாய் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் படைத்தலைவர், காவல்துறையில் உயர் பதவி, துணிச்சலான மனநிலை, எடுத்த செயல்களை தடைகளை மீறி நிறைவேற்றுதல் போன்றவை இவர்களுக்கு ஏற்படுத்துவார்கள். புதன் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் பேச்சாற்றல், சிந்தித்து செயல்படும் திறமை, ஆராய்ச்சி திறன், உயர்கல்வி போன்றவை இவர்களுக்கு கிடைக்கும். குரு வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் ஆன்மீக ஈடுபாடுகளில் அவர்கள் அதிகமாக ஈடுபட்டு நல்ல குருவாக மற்றவர்களுக்கும் நடந்து கொள்வார்கள். சுக்கிரன் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் கலைத்துறையில் ஈடுபாடும் கவர்ச்சியான முகமும் மற்றும் உடல் அமைப்பும் நல்ல நகை தொழில் இவைகளை அவர்கள் அடைவார்கள். சனி வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் தலைமை தாங்கும் திறனும் தொழில் அதிபராகவும் இவர்கள் திகழ்வார்கள். ராகு வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் துணிச்சலாகவும் தொழில் துணிச்சலான தொழிலதிபர்களாகவும் இவர்கள் வாழ்நாளில் சாதிப்பார்கள். கேது வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் இறையருள், ஞானம், பின் நடப்பதை முன்கணிப்பதில் இவர்கள் வல்லவராவார்கள். இவர்களின் திசாபுக்தியை பொறுத்தே இந்த நடப்புகள் வந்து அடையும் அவர்களுக்கு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. உங்களின் ஜாதகங்களின் கேள்விகளுக்கு விடை காண எனது என்னை அணுகவும் nine three double four five one nine one four zero. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.